Thuraiyur அருகே காந்தி நகர் காலனியில் மூன்று ஆண்டுகளாக குடிநீர் கேட்டு போராடும் மக்கள் குடிநீர் வசதி செய்து தர கோரிக்கை. திருச்சி மாவட்டம் துறையூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட கீரம்பூர் ஊராட்சியில் அமைந்துள்ளது காந்தி நகர் காலனி. சுமார் நாற்பது ஆண்டுகளாக முன்னூற்றி ஐம்பது குடும்பங்கள் வசித்து வருவதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் இங்கு அடிப்படை வசதியான குடிநீர் கடந்த மூன்று ஆண்டுகளாக இல்லாமல் இப்பகுதி மக்கள் உப்பு நீரை குடித்து வருவதாகவும் கூறுகின்றனர். குடிநீர் கேட்டு பல போராட்டங்கள் நடத்தியுள்ளனர். இங்குள்ள ஆழ்துளை கிணற்றில் இருந்து குடிநீர் எடுத்து மூன்று ஆண்டுகளாக உப்பு தண்ணீரை குடிப்பதால் இங்குள்ள பெண்கள் மற்றும் ஆண்கள், குழந்தைகள் என அனைவருக்கும் சிறுநீரக கல்லடைப்பு, வயிற்றுவலி, வயிற்றுப்போக்கு, வாந்தி போன்ற உடல் உபாதைகள் ஏற்படுவதாக கூறுகின்றனர். இப்பகுதியில் வசிக்கும் பெரும்பாலானோர் தினக்கூலி வேலை செய்து வருவதால் இவர்கள் வாங்கும் சம்பளமானது மருத்துவ செலவிற்கு போதவில்லை என கூறுகின்றனர். எனவே தங்களது வாழ்வாதாரத்தை மனதில் எண்ணி தமிழக அரசு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக குடிநீர் வழங்க ஆவணம் செய்ய வேண்டும் என இன்று மதியம் இரண்டு மணிக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். ரயில்வே ஜங்ஷன் முன்பு உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றம். திருச்சிராப்பள்ளி மாநில நெடுஞ்சாலையான சென்னை திருச்சி திண்டுக்கல் சாலையில் ஆர் சி மேல்நிலைப்பள்ளி முதல் திருச்சி ரயில்வே சந்திப்பு திண்டுக்கல் பிரியாணி கடை வரை உள்ள நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான சாலை பகுதியில் ஆக்கிரமிப்பு செய்துள்ள கடைகளை அப்புறப்படுத்த கோரி நோட்டீஸ் ஒட்டப்பட்டது. ஆனால் ஆக்கிரமிப்பு கடைகளில் அகற்றப்படாததால் இன்று காலை நெடுஞ்சாலைத்துறை சார்பில் நெடுஞ்சாலைத்துறை உதவி கோட்ட பொறியாளர் புகழேந்தி தலைமையில் உதவி பொறியாளர் நடராஜன் மற்றும் ஊழியர்கள் ஜேசிபி இயந்திரம் கொண்டு மாநில நெடுஞ்சாலைத்துறை சாலையை ஆக்கிரமிப்பு செய்த கட்டிடங்களை மாலை ஆறு மணிக்கு அகற்றினர். இந்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அலுவலகம் முன்பு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருந்ததை அகற்ற முற்பட்ட போது விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகளுக்கும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. முன்னதாக அப்பகுதியில் அசம்பாவிதங்கள் ஏற்படாத வண்ணம் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. தென்னை சாகுபடி மற்றும் சாகுபடிக்கு பிந்தைய தொழில்நுட்பம் குறித்த கருத்தரங்கு கலையரங்கத்தில் ஆட்சியர் துவக்கி வைத்தார். திருச்சி தோட்டக்கலை மலை பயிர்கள் துறையின் சார்பில் தேசிய தோட்டக்கலை இயக்கத்தின் கீழ் மாவட்ட அளவிலான தென்னை சாகுபடி மற்றும் சாகுபடிக்கு பிந்தைய தொழில்நுட்பம் குறித்த கருத்தரங்கு திருச்சி கலையரங்கம் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார் கலந்து கொண்டு தொடங்கி வைத்து சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து தோட்டக்கலைத்துறை சார்பில் அமைக்கப்பட்டிருந்த கண்காட்சியை பார்வையிட்டு தென்னை சாகுபடி மற்றும் சாகுபடிக்கு பிந்தைய தொழில்நுட்பம் குறித்த கையேட்டினை வெளியிட்டார்.
இந்நிகழ்வில் வேளாண்மைத்துறை இணை இயக்குனர் வசந்தா, தோட்டக்கலைத்துறை துணை இயக்குனர் சரண்யா, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் ஜெயராணி, வேளாண்மை பொறியியல் துறை செயற்பொறியாளர் கந்தசாமி, தோட்டக்கலைத்துறை அலுவலர்கள், கல்லூரி பேராசிரியர்கள், விவசாய பெருங்குடி மக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்த கருத்தரங்கு இன்று மாலை ஆறு மணி வரை நடைபெற்றது. மத்திய பேருந்து நிலையம் அருகே அரசு கேபிள் டிவி ஆபரேட்டர்களுக்கு வங்கி மானியம் மூலம் ஹெச்டி செட்டாப் பாக்ஸ் வழங்கப்பட்டது. trichy மாவட்ட தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி நிறுவன துணை மேலாளர் அலுவலகத்தில் அரசு கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் கலந்தாய்வு கூட்டம் தலைமை அலுவலக துணை ஆட்சியர் இயக்கம் ரமேஷ்குமார் தலைமையில் இன்று மாலை ஆறு மணிக்கு நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மானியத்துடன் கூடிய வங்கிக் கடன் பெற்று ஹெச்டி செட்டாப் பாக்ஸ்களை கொள்முதல் செய்து பொதுமக்களுக்கு வழங்குவது எப்படி, நலவாரியத்தில் பதிவு செய்து பலன்களை பெறுவது எப்படி என்பது தொடர்பாக தகவலும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து அரசு கேபிள் ஆபரேட்டர்களுக்கு மானியத்துடன் கூடிய வங்கிக் கடன் மூலம் ஹெச்டி செட்டாப் பாக்ஸ்களை தலைமை அலுவலக துணை ஆட்சியர் இயக்கம் ரமேஷ்குமார் வழங்கினார். இந்த கூட்டத்தில் trichy மாவட்ட தனி வட்டாட்சியர் அகிலா மற்றும் தலைமை அலுவலக துணை மேலாளர் மாரிமுத்து மற்றும் அலுவலக பணியாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஓவிய போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டுச் சான்றிதழை மாவட்ட ஆட்சியரகத்தில் ஆட்சியர் வழங்கினார். திருச்சிராப்பள்ளி மாவட்ட ஆட்சியரகத்தில் trichy வனத்துறை சார்பாக உலக ஈரநில நாள் கொண்டாட்டம் ஒவ்வொரு ஆண்டும் பிப்ரவரி இரண்டாம் நாள் உலக ஈர நில நாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு மாவட்ட வன அலுவலர் கிருத்திகா தலைமையில் ஈரநில நாளினை முன்னிட்டு கடந்த இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று Protecting Wetland for our common future என்ற தலைப்பில் ஓவியப் போட்டி, ஸ்லோகன் எழுதும் போட்டி மற்றும் வினாடி வினா போட்டிகள் ஹோலி கிராஸ் கல்லூரியில் நடத்தப்பட்டது. இதில் சுமார் நூற்று இருபத்தி ஐந்து பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்கள் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு தமிழ்நாடு ஈரநில வாரியத்தின் வழிகாட்டுதலின்படி பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதீப்குமார் அவர்கள் இன்று மாலை ஆறு முப்பது மணிக்கு வழங்கினார். இந்நிகழ்வில் உதவி வன பாதுகாவலர்கள் சரவணகுமார் மற்றும் காதர் பாஷா, வனச்சரக அலுவலர் சுப்பிரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.